மனமே, உனக்கானது இந்த பூமியில்தான் இருக்கிறது. உனக்குள் என்ன திறமை இருக்கிறது என்பது உனக்கு தெரியும். வாழ்க்கை ஒரு முறை, அதில் வீழ்வது பலவாயினும் எழுவது சில முறையோ. எத்தனை முறை விழுகிறாயோ அத்தனை முறையும் நீ எழுவாயோ. வாழ்க்கை உன்னை கேட்கிறது. வாழ்க்கை ஒரு முறை, அதில் வாய்ப்பு ஒரு முறை. அந்த வாய்ப்பு வரும்போது பிடித்து கொள்பவன் ஜெயித்து விடுகிறான். வாய்ப்பு வரும்போது ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனதை சிதறவிட்டவன் கிடைத்த வாய்ப்பை தவற விடுகிறான். மனமே, முயற்சி என்ற விதையை போடு, கவனமாக காத்திரு, கிடைக்கும்போது பிடித்துக்கொள், எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதே. முயற்சிகள் தவறலாம், நீ முயற்சி செய்வதை மட்டும் கைவிட்டு விடாதே. திரும்ப திரும்ப முயற்சி என்ற விதையை விதைத்து கொண்டே இரு. கவனமாக காத்திரு. சிறிது நாட்கள் ஆகலாம், சிறிது காலம் ஆகலாம். முட்டி மோதி பல போராட்டங்களை கடந்து வெளியே வர தாமதம் ஆகலாம். என்றாவது ஒரு நாள் நீ விதைத்த விதை முளைக்கும். என்றாவது ஒரு நாள் உன் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். என்றாவது ஒரு நாள் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். என்றைக்கு அந்த வாய்ப்பை பிடித்து கொள்கிறாயோ, என்றைக்கு அதை தக்க வைத்து கொள்கிறாயோ, அன்றைக்கு உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கிறது, அங்கீகாரம் கிடைக்கிறது.